இந்த மண்ணில் தமிழ் சித்தர் மரபு இருந்திருக்கிறது. அந்த சித்தர் மரபின் எச்சமாகவே தான் வள்ளல் பெருமகனாரை பார்க்கிறோம். அவர் தொடக்க காலம் எப்படி தொடங்கினார் என்பது ஒரு புறம் இருக்கிறது. இந்த தொடக்கத்தை நிறைவு செய்கின்ற காலம் பக்தி என்பது ஒன்றை பற்றி கொள்வது, ஒன்றை பற்றி கொள்வது. பத்தி குச்சின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த பத்தி குச்சியை பற்ற வைக்கிறதுனால தான் அது பத்தி குச்சினே பேர். அது பற்றி தான். இந்த பற்றி என்பது ரகரம் திரிந்து தகரமாகி, பற்றி என்பது பத்தியாகி, பத்தி என்பது பக்தியாக மாறி நிற்கிறது என்பது. இந்த பக்திக்கு எது அடிப்படை, பற்றுக்கு எது அடிப்படை என்றால் பல் அடிப்படை. இது ஏன் பல் தெரியுமா? பற்றி கொள்வதால் ஒன்றை ஒன்று பற்றி கொள்வது. உள்ள போன ஒவ்வொன்றையும் பிடிச்சி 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 உள்ள செரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த செரிமானத்தை எல்லாம் தவிர்ப்பது, பற்றை விடுப்பது என்பது இருக்கிறது. அது எந்த பற்றை விடுப்பது, எந்த பற்றை விடுப்பது, இப்படி ஒரு கோணம். சரி, மனிதர்கள் உலகம் நிலமும் பொழுதும் அதில் மனித தோற்றம் இருக்கிறது. இந்த தோற்றத்தின் படிநிலை வளர்ச்சி இருக்கிறது. படிநிலை வளர்ச்சியின் காரணமாகத்தான் சமயங்கள் தோன்றியனவே தவிர சமயத்திலிருந்து படிநிலை வளர்ச்சி என்பது இல்லை. இந்த சமயம் என்பது என்ன?